Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் திடீரென்று ஒரு விஷயம் நடக்க இருக்கிறது. நாளை உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு திடீர் திருப்பம் ஏற்படத்தான் போகிறது. தான் இதில் எந்த மாற்றமும் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய நேரத்தில் நிறைய விஷயங்களை நீ எதிர்பார்க்காத நேரத்தில் நடத்திருக்கிறேன். அதுபோலத்தான் நாளை உன் வாழ்க்கையில் மிக மிக பெரிய நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கை என்ன செய்யவில்லை. என்னுடைய அழகான குழந்தையே, காலம் முழுவதும் உன்னை கலங்க வைத்து வேடிக்கை பார்ப்பேன் என்று நினைத்தாயா? உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ பார்த்திருக்கின்றாய். சில சமயங்களில் உன்னுடைய வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் நான் உனக்கு நேரடியாகவே சென்று விடுவேன். மறைத்து மறைத்து வைத்து உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் எனக்கு ஒரு நாளும் கிடையாது. என்னுடைய குழந்தை சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் நான் சந்தோஷமாக இருக்க முடியும். இது ஏற்கனவே நான் உனக்கு சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? ஆதலால் இதுதான் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டிய தருணம். நானும் சந்தோஷமாக இருக்கிறேன். ஆனால் ஏன் நீ இன்னும் சில விஷயத்தில் மாற்றமே இல்லாமல் இருக்கிறாய் என்பதுதான் எனக்கு இன்னுமே புரியவில்லை. என் குழந்தையே, வாழ்க்கையில் மாற்றம் வரும் நேரத்தில் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். சகல விஷயங்களும் உனக்கு நடக்கும். உன் வாழ்வே உன்னுடைய வாழ்க்கையில் திடீர் திடீர் என்று கஷ்டம் வந்தது அல்லவா? அப்பொழுது எல்லாம் நீ தாங்கினாய். அப்படி இருக்கும்போது திடீரென்று நான் ஒரு தேதியை உனக்கு கொடுத்து இந்த தேதியில் திடீரென்று ஒரு நல்லது நடக்கும் என்று சொன்னால் ஏன் நம்ப மறுக்கிறாய்? நீ நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, நாளை உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போவது உறுதிதான். எல்லா விஷயமும் உனக்கு திடீரென்று தானே நடந்தது. பல கஷ்டங்கள் போன வருஷம் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே யோசிக்காத நேரத்தில் தான் எல்லாமே நடந்தது. அதனால் இந்த நேரமும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு நல்ல விஷயத்தை செய்யப் போகிறேன் என்று மட்டும் சொல்லிவிட்டேன். நாளை விடியும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு இன்ப விஷயத்தை நீ காணலாம். உன் வாழ்க்கையில் நீ இதுவரைக்கும் எதிர்பார்க்காத வாழ்க்கை உனக்கு நல்லது நடக்கும் நேரம் வந்துவிட்டதல்லவா? உறுதியாக இரு. கஷ்டம் வந்தாலும் உன்னால் சமாளிக்க முடியும். அதே நேரம் சந்தோஷம் வந்தாலும் அதையும் உன்னால் இன்பமாக எல்லா விஷயத்தையும் செய்து கொள்ள முடியும். கவலையோடு இருக்காதீர்கள். நன்மைகள் நடக்கட்டும். காலம் முழுவதும் உங்களுக்கு இன்பங்கள் இருக்கட்டும். நிச்சயமாக ஏதோ ஒரு வழியில் நான் உனக்கு எல்லா விஷயத்திலும் உதவி செய்து கொண்டு தான் இருப்பேன். காலம் முழுவதும் இதே கஷ்டத்தோடு இருப்பாய், இதே மாதிரி இருப்பாய் என்ற ஒரு மனநிலை விட்டுவிட்டு மாற வந்து விட்டது. அனைத்து தெய்வங்களும் உன்னுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்த தேதியையும் நாளையும் குறித்து விட்டது. அதனால்தான் நான் சொல்லவே வந்தேன். இனிமேல் உன் வாழ்க்கையை பற்றியும் உன்னுடைய எந்த ஒரு நிலைமையை பற்றியும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே அல்ல.
எல்லா நாளையும் நீ பொறுத்து விட்டாய். இன்று மட்டும் பொறுத்து நிச்சயமாக நாளை விடியப் போகும்படியான உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்கவே முடியாத பல இன்பங்களையும் பல நல்ல விஷயங்களை உனக்கு தர ஆரம்பிக்கும் அளவுக்கு மீறிய கஷ்டத்தையும் அளவுக்கு மீறிய கெட்ட விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டது. ஆனால் இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கெட்ட விஷயமும் எந்த ஒரு தவறான விஷயமும் உன் வாழ்க்கையில் நடக்காமல் எல்லா விஷயத்திலும் பாதுகாப்பாக உன்னை நான் பாதுகாத்து ஒவ்வொரு இடத்திலும் உனக்கு தேவையான ஒவ்வொன்றையுமே கிடைக்க நானே வைப்பேன். கவலைகள் இருந்தால் விட்டு விடுங்கள். தேவையே இல்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லது நடக்கும். ஒன்று விடாமல் உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களையும் நான் செய்து தரவே போகிறேன். பொன்னான நாள் பார்த்து கொள்ளி கொண்டிருக்கின்றேன். எல்லாவற்றையும் நானே பார்த்து கொள்கின்றேன். சகல விஷயங்களையும் நானே உன் வாழ்க்கையில் மாற்றுகின்றேன். தேவையில்லாமல் வாழ்வில் எந்த ஒரு நினைப்பிலும் எந்த ஒரு இடத்திலும் நாம் தனியாகத்தான் இருக்கின்றோம். எல்லா விஷயத்தையும் தனியாகத்தான் செய்கிறோம். வேண்டாம், குழப்பமும் வேண்டாம். ஏனென்றால் நீ தனியாக எல்லாம் அல்ல, நீ ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்தில் இருக்கின்றாய். பாதுகாப்பாக அனைத்தையும் நான் செய்து கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் பொழுது நீ எந்த ஒரு நிலையிலும் ஒரு நமக்கு ஏதோ ஒரு தவறு நடக்கிறது, இது ஒரு ஆபத்து வருகிறது என்று எதுவும் நினைக்கவே வேண்டாம். அமைதியான வாழ்க்கையை வாழ தயாராக எல்லாம் உனக்கு பிடித்ததாக நடக்கும். சகல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடந்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீ காண்பாய். இன்று உன்னுடைய வாழ்க்கை பிரச்சனை என்பதற்காக தொடர்ந்து பிரச்சனை வரும் என்பதை நினைக்க வேண்டாம். என்னுடைய வாக்கினை எதற்கு நீ நம்பிக்கை கேட்கின்றாயோ வாழ்க்கையில் நான் அதை அடுத்த கட்டம் என்ன செய்ய போகின்றாய், அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை தானே மனதில் வைத்து நீ கேட்கிறாய். நிச்சயமாக உன்னுடைய மனதில் இருக்கும் எந்த ஒரு சிறிய எந்த ஒரு சிறிய விஷயத்தையும் செய்தால் எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரிதான், இந்த சாயப்பாவாகிய நான் மாற்றி உனக்கு நிச்சயமாக உண்டு. காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்களானது நிறைந்து சந்தோஷங்களும் சகல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு எந்நாளும் கிடைத்து கொண்டு தான் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை சிறு வயதில் எல்லாம் பார்க்கும்பொழுது அழகாக தெரிந்து அதற்கு அப்புறம் போக போகத்தான் கஷ்டங்கள் வர ஆரம்பித்தது. ஆனால் இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் பார்ப்பதற்கும் சரி போகவும் சரி நிறைய வித்தியாசங்களும் நிறைய அழகான தருணங்களும் வர ஆரம்பிக்கும். யாரை நீ பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, யாரை மனதளவுக்கு நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அவர்களை நீ பார்ப்பாய். உன் வாழ்க்கையில் எந்த விஷயமெல்லாம் எந்தெந்த வயதில் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதெல்லாம் உன் வாழ்க்கையில் கிடைக்கும். காலம் முழுவதும் தோற்றுவிடுவோமோ என்ற எண்ணத்தை நான் உன் மனதில் இருக்கும்.
நிச்சயமாகவே ஜெயிப்போம் என்று நீயே உன்னுடைய மனதால் சொல்லி உன்னை கட்டி அணைத்து கொடுத்து கொண்டிருக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் உனக்கு பிடித்ததாகவே நான் செய்வேன். உன்னால் என்னுடைய குழந்தை கவலை வேண்டாம், சந்தோஷமாக இருந்து கொள். காலம் முழுவதும் உனக்கு தேவையானது கிடைத்துவிடும். மங்களகரமான விஷயங்களும் சந்தோஷமான விஷயங்களும் நடத்திட இந்த சாயப்பாவாகிய நான் உனக்கு எப்போதும் எல்லா நேரத்திலும் உனக்கு உறுதுணையாக இருந்து பாதுகாப்பாக இருந்து அனைத்து விஷயங்களையும் செய்து கொடுத்து உன்னை வாழ வைக்கின்றேன். தேடாதே, எந்த ஒரு தப்பான விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் இதற்கு மேல் நடந்து உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கஷ்டப்பட வைக்காதே. உன்னுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நடக்கும். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்துமே உன் வாழ்க்கையில் குறைந்து அனைத்து விஷயங்களும் நல்லபடியாக நடக்க ஆரம்பித்துவிடும். நம்பிக்கையோடு இருங்கள். சகல விஷயங்களையும் நானே தந்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு பேரையும் புகழையும் நிலைநாட்டுகின்றேன். என்னுடைய குழந்தையாக இருக்கும் உங்களுக்கு எந்த ஒரு துன்பத்தையும் நான் தர விரும்புவது கிடையாது. நிச்சயமாக மாற்றுகின்றேன். சகல விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்க இந்த சாயப்பாவின் பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொண்டே மனக்கவலை அடைய அடைந்து விடாதே. எல்லாவற்றிலும் நான் ஜெயித்து விடுவேன், வெற்றி அடைந்து விடுவேன், எல்லாவற்றிலும் எனக்கு வெற்றி கிடைத்துவிடும் என்று நீ நம்பு. நீ எப்பொழுது உன்னை நீ முழுமையாக நம்புகின்றாயோ அப்போதுதான் நீ உன் வாழ்க்கையில் ஜெயிப்பாய். உன் வாழ்க்கையில் நீ ஜெயித்து கொண்டிருக்கும் நேரத்தில் உனக்கானவற்றை எல்லாம் நான் செய்து தருகின்ற நேரத்தில் உன்னை வந்து நிச்சயமாக நான் அழைத்து கொண்டு வருவேன். அதுவரை சற்று பொறுமையாக நீ காத்து கொண்டிருக்க வேண்டும். இதுதான் உனக்கான நிம்மதி, இதுதான் உனக்கான வாழ்க்கை, இதுதான் உனக்கான அனைத்தும் சகலங்களையும் பெற்றுத்தரக்கூடிய நேரம் என்று நீ நம்ப வேண்டும். எல்லாம் உன் கையிலிருந்து விலகிவிட வேண்டுமென்றால் அதற்கு உன் சாயப்பா முழு மரியாதையையும் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகையால் நீ நினைக்கும்படி எதுவும் தப்பாக நடக்காது, எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. எல்லாம் நன் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.